கடந்த வாரம் நம்மளுடைய மாநிலத்துடைய தலைமைச் செயலாளர் அவர்கள் மத்திய கல்வித்துறை அமைச்சகத்துக்கு ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருக்கிறார். அதில் PM Sri school அப்படின்னு ஏதோ மத்திய அரசு துவங்குதான், அதுக்கு நாங்கள் தமிழ்நாட்டில் அப்ரூவல் தர்றோம், தயவு செய்து எங்கள் பள்ளிக்கூடங்களையும் மேம்படுத்துங்க அப்படின்னு ஒரு கோரிக்கை ஒன்று கொடுத்து அதில் இணைஞ்சிக்கிட்டாங்க. திமுகவுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சிகளும் இந்த கம்யூனிஸ்ட்டு, மதிமுக, காங்கிரஸ் எல்லாம் என்னையா இப்படி பண்ணிட்டீங்க, நாமளே தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிராக எந்த காரணத்துக்காக எதிராக இருந்தோம், மத்திய அரசாங்கம் பாட்டுக்கு நம்ம ஊரில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துகளெல்லாம் வலிமைப்படுத்திருச்சுன்னா நம்ம ஊர் மந்திரிங்க, மாவட்ட செயலாளர்கள், நம்ம ஊர்லாம் வச்சிருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தில் யார் கொண்டாந்து பிள்ளைங்களை சேர்ப்பாங்க, நாம் நடத்தக்கூடிய தமிழ்நாடு அரசு பள்ளிக்கூடம் மாதிரி தரக்குறைவாக நடத்தினாதானே மத்தியில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடம் வராமல் இருக்குங்கிறதுனால நம்ம இங்கே இருக்கக்கூடிய ப்ரைவேட் பள்ளிக்கூடங்களில் 40,000 50,000 ஃபீஸ் வாங்கணும், இப்படி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு மிகப்பெரிய நெருக்கடியை கேள்வியை கொடுத்துருக்குறாங்க. தமிழ்நாடு மக்கள் இதில் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இந்த PM Sri school அப்படின்னா என்னன்னா, Prime Minister School for Rising India. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய மாணவர்கள், கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மாணவர்களுக்கு மிக தரமான கல்வி கிடைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட மாநில அரசாங்கத்தோடைய சேர்ந்து ஒரு 28,500 கோடி ரூபாய்க்கு மேலே பட்ஜெட்டை ஒதுக்கி இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு 14,500 பள்ளிக்கூடங்களை நேரடியாக தத்தெடுத்து அந்த பள்ளிக்கூடங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 லட்சம் மாணவர்களுக்கு ட்ரெயின் பண்ணி உலகத்தின் நம்பர் 1 மாணவர்களாக அவங்களை உருவாக்குங்கிறதான் நோக்கம். இது அரசு பள்ளிக்கூடங்கள மட்டும்தான் இணைஞ்சு நடக்குது. இது எந்த பிரைவேட் பள்ளிக்கூடத்துக்கும் கிடைக்கக்கூடிய ஸ்கீம் கிடையாது. அப்போ நீங்களே தமிழ்நாடு மக்கள் புரிஞ்சுக்கணும், பாரத பிரதமர் எதன் அடிப்படையில் இதையெல்லாம் செய்கிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். கல்வியை வியாபாரமாக்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த திராவிட கட்சிகளுக்கு சாவுமணி அடிக்கக்கூடிய நோக்கத்தில் இந்த முதல் விஷயத்தை துவங்கியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி கேந்திரிய வித்யாலயா பள்ளிக்கூடம் மூலமாக மத்திய அரசில் பணியாற்றக்கூடிய அதிகாரிகளுடைய கல்வி எப்படி இருக்குங்கிறது இங்கே இருக்கக்கூடிய மத்திய அரசின் பணியாற்றக்கூடிய பிள்ளைங்களுக்கு தெரியும். நாம் எவ்வளவோ வருஷத்துக்கு 500 ரூபா தான் ஃபீஸ் இருக்கக்கூடிய நவோதயா பள்ளிக்கூடங்களை மாவட்டத்துக்கு ஒரு இடத்துல கொண்டு வரணும்னு எவ்வளவோ நம்ம கேட்டும் கூட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாநில அரசாங்கம் கொடுக்காததுக்கான ஒரே காரணம் இங்கே இருக்கக்கூடிய பிரைவேட் ஸ்கூலுடைய பொழப்பு கெட்டு போயிருங்கிற காரணத்தை தமிழ்நாடு மக்கள் புரிஞ்சுக்கணும். இந்த PM Sri school வந்ததுக்கு பிறகு தேசிய கல்விக் கொள்கையில் நீங்கள் இணைய மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி அன்பில் பொய்யாமொழி நாங்கள் அதெல்லாம் நாங்கள் வந்து ஒரு ரூல்ஸ் வச்சுருக்கோம், அந்த ரூல்ஸ் படி தான் நாங்கள் மிரட்டி வருவோங்கிற ஒரு பொய்யை சொல்லியிருக்காங்க. முதல்ல PM Sri ஸ்கூலுடைய நோக்கம் என்பது எப்படி புரிஞ்சுக்கணும்னா, நம்ம நண்பன் படத்தில், சங்கர் எடுத்த நண்பன் படத்தில் விஜய் நடிச்சிருப்பார். ஒரு கல்லூரியில் படிப்புனா இப்படி தான் இருக்கணும், அடிப்படை கல்வி மக்களுக்கு தெரியணும், உங்களுடைய வெறும் ஃபார்முலா மட்டும் எங்களுக்கு என்ன இருக்குது, நாங்கள் ஏன் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய வரலாறை தெரிஞ்சுக்கணும், படிப்புங்கிறது ப்ராக்டிக்கலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நடித்து தமிழ்நாடு முழுவதும் கைத்தட்டு வாங்கினார். அந்த விஜய்க்கு இந்த ஸ்கீமை பற்றி தெரியுமான்னு கேட்டால் நிச்சயமாக தெரியாது. புஷியானந்த் ஏதாவது எழுதி கொடுத்தா எழுதி அனுப்புவார். அவர் கட்சி அமைக்கக்கூடிய நோக்கத்தில் உண்மையிலே விஜய்க்கு இந்த தகவல் தெரியுமானா விஜய் இதை நிச்சயமாக வரவேற்று தமிழகத்தில் இந்த பள்ளியை கொண்டு வந்த நரேந்திர மோடிக்கு நன்றின்னு சொல்லணும். சிஏஏனா என்னன்னு தெரியாமல் எதிர்த்து அறிக்கை விட்ட விஜய் அரசியலில் எவ்வளோ பெரிய அறகுறைங்கிறத தமிழ்நாடு மக்கள் புரிந்து கொள்ளுங்கள். அப்போ அந்த நண்பன் படம் வந்தப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லோரும் பார்த்து ரசித்தோம், ச்சே இப்படியெல்லாம் ஒரு பள்ளிக்கூடம் இருந்தால் எப்படி இருக்கும்னு. அப்படிப்பட்ட பள்ளிக்கூடம் தான் இந்த PM Sri ஸ்கூலுடைய நோக்கம். இந்த தேசிய கல்விக் கொள்கை என்பதும் அதன் போன்ற அடிப்படை இருக்கிறது தான். பிராக்டிக்கலான கல்வி, மொழி அறிவு, விளையாட்டு திறமை, அறிவியல் ரீதியான அறிவு, மாணவர்கள் குழுவாக சேர்ந்து பணியாற்றுவது எப்படிங்கிற ட்ரைனிங், ஒரு பசுமையான பள்ளிக்கூடம். கிட்டத்தட்ட இந்த பள்ளிக்கூடம் எப்படி இருக்குன்னா, ஒரு பெரிய பார்க்கில் மாணவர்கள் பள்ளிக்கூடத்துக்கு விரும்பி வரக்கூடிய சூழ்நிலையில தான் இந்த பள்ளிக்கூடம் இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய நம்ம பள்ளிக்கூடங்கள்லாம் சிறைச்சாலையை விட மோசமாக இருக்குங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் அந்த சூழ்நிலையை மாற்றணுங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் ஐயா narendra modi ஐயா அவர்கள் கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய எளிய மாணவர்களும் பயன்பெறணுங்கிற வண்ணத்தில் இந்த பிஎம்ஸ்ரீ ஸ்கூலுங்கிறத கொண்டு வந்திருக்காரு. தயவு செய்து தமிழ்நாடு மக்கள் பாரத பிரதமர் ஒவ்வொரு திட்டங்களையும் ஒவ்வொரு தமிழ் குழந்தைகளையும் எந்த அளவிற்கு அடுத்த கட்டத்திற்கு கொண்டு வரணுங்கிறத சிந்திக்கிறார் என்பதை இந்த பிஎம்ஸ்ரீ ஸ்கூல் மூலமாகவே தகவல் உங்களுக்கு தெரியும். நான் சொல்லக்கூடிய தகவல் எல்லாம் நானாக கண்டுபிடிச்சு சொல்லக்கூடிய தகவல் அல்ல, எல்லாமே கூகுளில் தேடி எடுத்து சொல்லப்படக்கூடிய தகவல் தான். தயவு செய்து தமிழக மக்கள் புரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் வேண்டும் மோடி என்பதில் நாம் உறுதியாக இருப்போம். தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும்.